ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் திருமலை Offline ல் கிடைக்கக்கூடிய ரூம்ஸ் எப்படி இருக்கும் என்பதனை பற்றின ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். திருமலைக்கு டைரெக்டாக போய் Offline ல் ரூம் புக் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு 50 ரூபா ரூம் அல்லது 100 ரூபா ரூம் எது வேணாலும் நமக்கு அலாட் ஆகலாம். எங்களுக்கு 50 ரூபா ரூம் தான் வேணும், இல்லைன்னா 100 ரூபா ரூம் தான் வேணும்னு நம்ம கேட்டு வாங்க முடியாது. Offline ல் ரூம் புக் பண்ணும்போது 50 ரூபா அல்லது 100 ரூபா இந்த ரெண்டு ப்ரைஸில் இருக்கக்கூடிய எந்த ரூம்ஸ் வேணாலும் நமக்கு அலாட் ஆகலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு 10 பேர் ஒன்றா திருமலைக்கு போகிறீங்க அப்படின்னா அப்போ நம்ம ரூம் புக் பண்ணும்போது நம்ம ஆதார் கார்டை வாங்கிட்டு நமக்கு ரூம் அலாட் பண்ணி கொடுக்குறாரு இல்லைங்களா, அந்த சிஆர்ஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயி, அவர்கிட்ட நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். நாங்கள் ஒரு 10 பேர் வந்திருக்கோம், அதனால் எங்களுக்கு ஒரு 1000 ரூபா ரூம் வேணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டால் அவங்க கட்டாயம் 1000 ரூபா ரூம் புக் பண்ணி கொடுப்பாங்க. சமீபத்தில் நாங்கள் அதாவது ஆகஸ்ட் 22 அன்னைக்கு திருமலைக்கு போய் ரூம் புக் பண்ணும்போது எங்களுக்கு 50 ரூபா ரூம் வந்து ஜிஎன்சி காட்டேஜில் அலாட் ஆகி இருந்துச்சு. கருடாத்திரி நகர் காட்டேஜ்னு சொல்லுவாங்க. இந்த கருடாத்திரி நகர் காட்டேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா கீழ் திருப்பதியிலிருந்து நம்ம மேல் திருமலைக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகும்போது மேல் திருமலையில் கிட்ட போன உடனேயே ஒரு பெரிய டோல்கேட் இருக்கும். அந்த டோல்கேட்டோட நேம் தான் ஜிஎன்சி டோல்கேட். இந்த டோல்கேட்டுக்கும் பக்கத்திலேயே இந்த ஜிஎன்சி காட்டேஜும் இருக்கும். இந்த ஜிஎன்சி காட்டேஜுக்கும் ஜிஎன்சி டோல்கேட்டுக்கும் சென்டரில் ஒரு மிகப்பெரிய பார்க் வந்து இருக்குது. அந்த பார்க்கோட நேம் என்னென்னா கீத உபதேசம் பார்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த பார்க்கோட சென்ட்ரு பாயிண்டில் மகாபாரத போரில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த கீத உபதேசம் அந்த மிகப்பெரிய ஸ்டாச்சு ஒன்று இருக்குது. ஒரு மிகப்பெரிய பார்க்குன்னே சொல்லலாம். இந்த பார்க்கை மட்டுமே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனுடைய வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கொடுக்குறேன். இந்த பார்க்கு மட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பார்க்கு சிஆர்ஓ ஆஃபீஸில் எங்களுக்கு அலாட் ஆன ரூம் பார்த்திங்கன்னா 50 ரூபா ரூம் தான் அலாட் ஆகி இருந்தது. எங்களுக்கு அலாட் ஆன இந்த ஜிஎன்சி ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த ரூமில் 2 காட்டு, ஒரு மிரர், ஃபேனு, வாட்டர் ஹீட்டர்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருந்தது. இந்த ஜிஎன்சி காட்டேஜ் முழுவதுமே இப்போ தான் ரீசண்டாக எல்லா ஒர்க்கும் ரெனோவேட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. ரொம்ப புதுசாகவும் இருந்துச்சு. ரூம் ஃபுல்லாக டைல்ஸ் பண்ணியிருந்தாங்க. சுவிட்ச் பாக்ஸும் பார்த்திங்கன்னா நியூவாக இருந்துச்சு. ரொம்ப ரூம் ஓப்பன் செய்த உடனேயே ரொம்ப க்ளீனாக இருந்தது. இந்த ரூமில் நம்ம மொபைல் சார்ஜர் பண்ணக்கூடிய சார்ஜர் பாயிண்ட்டும் இருந்துச்சு. சேம் டைமில் 2 மொபைல் சார்ஜ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. நம்ம எவ்வளோ திங்ஸ் கொண்டுட்டு போனாலும் கொண்டு போகக்கூடிய திங்ஸ், நம்ம பேக்ஸ் இதெல்லாம் வந்து சேஃபாக வச்சுக்கக்கூடிய கப்போர்டு ஒன்றும் கொடுத்துருந்தாங்க. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் அண்ட் பாத்ரூம்ஸ் வந்து இருந்தது. நாங்கள் திருமலைக்கு இது வந்து ஒரு 5 or 6th time வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். வந்ததுலேயே பார்த்திங்கன்னா 2 டைம் தான் நாங்கள் சிஆர்ஓ ஆஃபீஸில் ரூம் புக் பண்ணி ஸ்டே பண்ணியிருக்கோம். இது வந்து செகண்ட் டைமு. லாஸ்ட்டு டைமு நாங்கள் திருமலைக்கு வந்தப்போவும் எங்களுக்கு இதே ஜிஎன்சி ரூமில் தான், காட்டேஜில் தான் ரூம் அலாட் ஆகி இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா இதே போல் 50 ரூபா ரூம் தான் அலாட் ஆகி இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா டாய்லெட் அண்ட் பாத்ரூம்ஸ் வந்து செப்ரேட்டாக இருந்துச்சு. 50 ரூபா ரூம் வந்து இது நான் எங்களுக்கு அலாட் ஆகிறது செகண்ட் டைமு. அதனுடைய வீடியோவும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். சரி, இப்போ இந்த ஜிஎன்சி காட்டேஜ் திருமலையினுடைய ஸ்ரீவாரி டெம்பிள்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். திருமலையினுடைய ஸ்ரீவாரி டெம்பிள்லேருந்து இந்த ஜிஎன்சி காட்டேஜுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். நம்ம வரணும்னு நினச்சோம் அப்படின்னா ஸ்ரீவாரி டெம்பிள்லேருந்து இந்த காட்டேஜுக்கு ஃப்ரீ பஸ் சர்வீஸ் வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. போக வர நமக்கு ரொம்ப ஃப்ரீ தான். நம்ம எந்த ஒரு காசும் கொடுக்க தேவையில்லை. இந்த ஃப்ரீ பஸ் சர்வீஸை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸ்ரீவாரி டெம்பிளில் நடக்கக்கூடிய எல்லா பூஜைகளும் இந்த ஜிஎன்சி காட்டேஜ் வரைக்கும் ரொம்ப நீட்டாக கேட்கும். காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே நடக்கக்கூடிய சுப்பிரபாத சேவா, ஏகாந்த சேவான்னு எல்லா சேவானுடைய பூஜையினுடைய சவுண்டு இந்த ஜிஎன்சி காட்டேஜில் ரொம்ப தெளிவாக கேட்கும். எப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த இடம் ஜிஎன்சி காட்டேஜ் வந்து ரொம்ப மரங்கள் வந்து நிறைய இருக்குது. எல்லா ட்ரீஸ்லேயுமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ரீவாரி டெம்பிளில் என்ன பூஜை நடந்தாலும் அங்கே பண்ணக்கூடிய பூஜை, அந்த மந்திர ஒலிகள் இருக்குது இல்லைங்களா, ஸ்லோகங்கள், அது எல்லாமே நமக்கு ரொம்ப தெளிவாக வந்து கேட்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஆகஸ்ட்டு 22 6:30 அன்னைக்கு ஏர்லி மார்னிங் 6:30 செக்இன் பண்ணணும். அடுத்த நாள் 23rd அன்னைக்கு செக் அவுட் பண்ணக்கூடிய டைம் எங்களுக்கு. 23rd அன்னைக்கு 6:30க்கு நாங்கள் ரூம் செக் அவுட் பண்ணுறதுனால அன்னைக்கு காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டோம். அந்த டைமில், அதாவது 3:30க்கு வெளியில் வந்து பார்த்தா கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னு இருந்தது. எங்கள் ரூமோட டோர் ஓப்பன் பண்ண உடனேயே எங்கள் ரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் கிருஷ்ணர் அண்ட் அர்ஜுனர் மிகப்பெரிய ஸ்டாச்சு டைரெக்டாக எங்கள் ரூமுக்கு நேராகவே இருந்துச்சு. அந்த சுப்ரபாதம் சேவா அந்த ஸ்லோகங்கள் வரிகள் வந்து அங்கே ஜிஎன்சி காட்டேஜ் முழுவதுமே அந்த ஸ்லோகங்கள் ரொம்ப தெளிவாக வந்து கேட்டுட்டு இருந்தது. Early morning 3:30 door open பண்ண உடனேயே கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த மிகப்பெரிய ஸ்டாச்சு, ஸ்பீக்கர்ஸில் வந்து சுப்ரபாதம் சேவானுடைய ஸ்லோகம். கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்தது. அங்கே 24 ஹவர்ஸும் ப்ரைவேட்டாக செயல்படக்கூடிய டீ ஸ்டால் வந்து ஒன்று இருந்தது. அந்த டைமில் நாங்கள் டீ வாங்கி குடிச்சிட்ருந்தோம். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு, அந்த ஸ்லோகங்களுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜிஎன்சி காட்டேஜ் முழுவதுமே காமனான ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் வந்து இருந்தது. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம் பக்கத்திலேயே அதான் 24 ஹவர்ஸ் ப்ரைவேட்டாக செயல்படக்கூடிய டீ ஸ்டாலும் வந்து இருந்தது. இந்த ஜிஎன்சி காட்டேஜ் நிறையா கார் வந்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் வந்து இருக்குது. இந்த காட்டேஜ் முன்னாடியே, அதாவது சப் என்கொயரி ஆஃபீஸுன்னு சொல்லுவோம், சிஆர்ஓ ஆஃபீஸில் நமக்கு ரூம் அலாட் ஆன உடனேயே அந்த ஸ்லிப்பை எடுத்துகிட்டு நமக்கு எங்கே அலாட் ஆகிருக்கோ அந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல சப் என்கொயரி ஆஃபீஸ் இருக்கும். அங்கே தான் நம்ம வந்து இந்த ஸ்லிப்பை காமிச்சிட்டு காஷ் ஆன் டெபாசிட் பண்ணிவிட்டு நம்ம ரூம் கீ வந்து வாங்குகிற மாதிரி இருக்கும். அந்த சப் என்கொயரி ஆஃபீஸ் முன்னாடியே ஃப்ரீ பஸ்ஸு வந்து போகக்கூடிய ஃபெசிலிட்டிஸும் வந்து இருந்தது. திருமலை திருப்பதிக்கு நம்ம வந்து திருமலையில் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு ரூம் புக் பண்ணி ஸ்டே பண்ணணும் நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா எங்கே போகணும்னா திருமலையில் இருக்கக்கூடிய சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு டைரெக்டாக போய் நம்ம ரூம் ஆதார் கார்டு கொடுத்து ரூம் புக் பண்ணிக்கணும். அங்கே நமக்கு வந்து இந்த இடம் அப்படின்னு தான் நமக்கு அலாட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை வாங்கிட்டு நம்ம நேராக எங்கே போகணும் அப்படின்னா எந்த இடத்துல அலாட் ஆகி இருந்ததோ அந்த இடத்துக்கு நம்ம போகணும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் சிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து ஸ்லிப்பை வாங்கி நாங்கள் அங்கேயே ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு ஜிஎன்சியில் வந்து அலாட் ஆகி இருந்தது. நாங்கள் டைரெக்டாக ஃப்ரீ பஸ் அதை ஏறி இந்த ஜிஎன்சியினுடைய சப் என்கொயரி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இந்த சப் என்கொயரி ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சிஆர்ஓ ஆஃபீஸ். சிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸ் முடித்ததுக்கப்புறமே மாதவ நிலையம், நம்ம ஃப்ரீயாக ஸ்டே பண்ணக்கூடிய டார்மெட்ரி ஹாலான மாதவ நிலையம் வந்து இருக்குது. இந்த மாதவ நிலையத்திலிருந்து எகெயின் திரும்பவும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். அதுவும் பார்த்திங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்ம சைடில் பார்த்தோன்னா நிறைய கும்பல் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே போயிடலாம். இல்லை எங்களால் முடியாது அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ பஸ் அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் எங்கே அலாட் ஆகிருக்கோ நீங்கள் அங்கே போகலாம். இப்போ எங்களுக்கு சிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து ஜிஎன்சியில் அலாட் ஆகிருக்கு. நாங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டோம். சிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மாதவ நிலையம், மாதவ நிலையத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஜிஎன்சியினுடைய சப் என்கொயரி ஆஃபீஸ் வந்து இருக்குது. நம்ம கீழ்த்திருப்பதியிலிருந்து வரும்போது ஜிஎன்சி கருடாத்திரி நகர் டோல்கேட்டுக்கும் பக்கத்தில் தான் இந்த ஜிஎன்சி காட்டேஜும் வந்து இருக்குது. இந்த ஜிஎன்சி சப் என்கொயரி ஆஃபீஸில் போய் நமக்கு வந்த அலாட்மெண்ட் மெசேஜ் இல்லைன்னா சிஆர்ஓ ஆஃபீஸில் தந்த ரூம் அலாட்மெண்ட்டுக்கான ஸ்லிப்பு இதை நம்ம அவங்கக்கிட்ட காண்பிச்சோம்னாவே அவங்க நம்ம ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அதாவது என்னென்னா ஸ்கேன் பண்ணிப்பாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு நமக்கு அலாட்டான ரூமுக்கான அமௌண்ட்டு 50 ரூபாயும் காஷ் ஆன் டெபாசிட் 500 ரூபா, மொத்தம் 550 ரூபா நம்ம அங்கே யூபிஐ மூலமாகவோ ஃபோன்பே மூலியமாகவோ கிரெடிட் அண்டு டெபிட் கார்டு மூலமாகவோ டெபாசிட் பண்ணணும். அப்படி பண்ணதுக்கு அப்புறமேலு அவங்க நம்மளைய ஸ்கேன் பண்ணிப்பாங்க. ஸ்கேன் எடுத்துகிட்டு ஒரு சிக்னேச்சரும் வந்து வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சப் என்கொயரி ஆஃபீஸில் இருந்து நம்ம ரூம் அலாட்மெண்ட்டுக்கான ரூம் ஸ்லிப்பும் இந்த சப் என்கொயரி ஆஃபீஸில் நமக்கு தருவாங்க. அந்த ஸ்லிப்பை வாங்கிக்கிட்டு நமக்கு அலாட்டான ரூம் எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா அந்த இடத்துல ரூம் கீ இஷ்யூ பண்ணக்கூடிய பில்டிங் வந்து அங்கே இருக்கும். அதாவது நம்ம ரூம் எந்த இடத்துல அலாட் ஆகுது அப்படிங்கிறது ஒரு இடம், நம்ம காஷ் ஆன் டெபாசிட் பண்ணக்கூடியது ஒரு இடம், நம்ம அந்த ரூம் கீ வாங்கக்கூடிய இடம் வந்து ஒரு இடம். மொத்தம் 3 இடத்துக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். ரூம் கீ இஷ்யூ பண்ணக்கூடிய பில்டிங் வந்து இருக்கும். அங்கே போய் இந்த சப் என்கொயரி ஆஃபீஸில் தந்த ஸ்லிப்பை நம்ம காமிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரூம் கீ வந்து தந்துடுவாங்க. அதாவது சப் என்கொயரி ஆஃபீஸில் தந்த ஸ்லிப்பில் சீல் பண்ணி எத்தனை பேர் இருக்கீங்க, அதாவது ஜென்ஸ் எத்தனை பேர், லேடிஸ் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்துட்டு அங்கே கையெழுத்தும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேலு தான் நமக்கு ரூம் கீ வந்து தருவாங்க. இப்போ அப்படி நாங்கள் வாங்கிக்கிட்டு தான் இந்த ரூமுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த ரூம் வெக்கேட் பண்ணி போகும்போது சப் என்கொயரி ஆஃபீஸில் தந்த ஸ்லிப்பும் ரூம் கீயும், நம்ம ரூம் கீ எங்கே வாங்கணுமோ, அதாவது ரூம் கீ வந்து நமக்கு எங்கே இஷ்யூ பண்ணாங்களோ அகைன் திரும்பவும் அதே பில்டிங்க்கு தான் போகணும். அங்கே போனோம்னா ரூம் கீ அவங்க வாங்கிக்கிட்டு சப் என்கொயரி ஆஃபீஸில் தந்த அதே ஸ்லிப்பில் சீல் பண்ணி சைன் பண்ணி தருவாங்க. அதை எடுத்துகிட்டு சப் என்கொயரி ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்தோம்னா உடனே அவங்க அதை ஸ்கேன் பண்ணிவிடுவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு யார் வந்து ரூம் புக் பண்ணாங்களோ, ரூம் அதாவது செக்இன் பண்ணும்போது யாரை ஸ்கேன் பண்ணாங்களோ அதே போல் செக் அவுட் பண்ணும்போதும் அவங்களையே வந்து ஸ்கேன் பண்ணி நமக்கு சைன் பண்ணி கொடுத்துடுவாங்க. நம்ம ரூம் வெக்கேட் பண்ணதுக்கான மெசேஜும் நம்முடைய மொபைலுக்கு இம்மீடியட்டாக வந்துடும். நம்ம காஷ் ஆன் டெபாசிட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, ரூமோட ரெண்ட்டு 50 ரூபா, காஷ் ஆன் டெபாசிட் பார்த்திங்கன்னா 500 ருபீஸ். இந்த 500 ருபீஸ் 2 டேஸில், அதாவது 48 ஹவர்ஸில் நமக்கு ரீஃபண்ட் ஆகிடும். சப்போஸ் 2 டேஸில் ரீஃபண்ட் ஆகலை அப்படிங்கிற இடத்துல ஒரு 7 ஒர்க்கிங் டேஸில் நமக்கு இந்த காஷ் ஆன் டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிடும். இந்த சப் என்கொயரி ஆஃபீஸில் நம்ம ரூம் செக்இன் பண்ணும்போதும் யார் போய் ஆதார் கார்டு கொடுத்து ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணிக்கிறாங்களோ அதே போல் ரூம் செக் அவுட் பண்ணும்போதுமே அதே பர்சன் தான் போய் ஆதார் கார்டு கொடுத்து அவங்க ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணிக்கணும். இன்கேஸ் ரூம் செக்இன் பண்ணும்போது ஒரு பர்சன், ரூம் செக் அவுட் பண்ணும்போது ஒரு பர்சன்னு நம்ம போனோம் அப்படின்னா, அதாவது மிஸ்மேட்ச் ஆகியிருந்தது அப்படின்னா கட்டாயம் நம்முடைய காஷ் ஆன் டெபாசிட் ரீஃபண்ட் ஆகாது. எங்களுக்கு 2 டைமாக இந்த ஜிஎன்சி, அதாவது கருடாத்திரி நகரில் தான் எங்களுக்கு 50 ரூபா ரூம் அலாட் ஆகிருந்தது. இந்த 2 டைமும் எடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு தந்திருக்கேன். நீங்கள் திருமலைக்கு போகும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு போனீங்கன்னா ரூம் எப்படி புக் பண்ணணும், அங்கே என்னென்ன, அதாவது சிஆர்ஓ ஆஃபீஸில் போய் ஃபஸ்ட்டு ரூம் புக் பண்ணிக்கணும், அடுத்து சப் என்கொயரி ஆஃபீஸ் போகணும், ரூம் என்கொயரி அதாவது ரூம் கீ வாங்கும்போது க்யூ இஷ்யூ பண்ணக்கூடிய பில்டிங்கில் போய் தான் நம்ம கீ வந்து வாங்கிக்கணும். அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு நான் தந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.